ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒன்றிணையும் அதிமுக வைத்தியலிங்கம் அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்கு துண்டுகளாக பிரிந்து கிடக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவரும். அதாவது ஒரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ ஓபிஎஸ் இருந்து பிரிந்து வந்து புதிய அணியை உருவாக்கக்கூடிய புகழேந்தி, வைத்தியலிங்கம் இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி அணிகளாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இவர்களுடைய அனைவருடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தான் இங்கிட்டு இருக்க தரப்போர் நினைச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய தேவையில்லை, இருக்கக்கூடிய விதத்தில் நாம் பல மாற்றங்களை செய்தாலே அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் தஞ்சாவூரிலே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான வைத்தியலிங்கம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஒரு தகவலை பேச ஆரம்பிக்கிறார். அதாவது சசிகலா தற்போது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தால் அதிமுகவை அழித்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கீழ் அதிமுக தலைமையேற்று வந்தால் கண்டிப்பாக அதிமுக அழிந்து விடும் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காரே தவிர அதிமுக இது இப்ப இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அழித்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல. அது மட்டும் இல்லாமல் வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏகப்பட்ட ஆதரவுகளை கொடுத்து கொண்ட நபர் தற்போது ஓபிஎஸ்ஐ விட்டு விலகி புதிய அணியை உருவாக்கியிருக்காங்க. அந்த புதிய அணிக்கு தலைவராக நமது வைத்தியலிங்கம் தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியாகி. அதாவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையால் அதிமுக வாக்கு வங்கி இருபது சதவீதம் வரை குறைந்திருக்கிறது. அதிமுக மீண்டும் சேரக்கூடாது என்று நினைப்பவர்கள் விரைவில் கட்சியை விட்டு வெளியேறுவார்கள். விரைவில் கட்சியில் அனைவரும் இணைய வேண்டும் என்று எல்லோரும் விரும்பும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதற்கு தீர்வுகள் கிடைக்கும் என நம்புகிறேன். மேலும் கட்சியில் இருக்கும் போதே தேமுதிக மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை கூட்டணியில் சேர்க்கலாம் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கூறினோம். ஆனால் அவர்தான் அதிமுக தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெறும் என்று கூறி எல்லாரையும் ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொன்னது மட்டுமல்லாம அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமியும் மிக முக்கியமான ஒரு நபராகத்தான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவிற்கு தேவைதான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார் வைத்தியலிங்கம் அவர்கள். இப்ப இங்கதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாகுது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவிற்கு தேவைதான், ஓபிஎஸும் தேவைதான், சசிகலா அம்மையார், டிடி தினகரன் அனைவருமே தேவைதான் அப்படிங்கிற சொல்ற வார்த்தை. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அதிமுக கண்டிப்பாக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற தகவலையும் வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதற்கு பின்ன பின்புலத்திலே ஏதேனும் திட்டங்கள் வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதை பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இப்போ ஓபிஎஸும் வைத்தியலிங்கம் தனித்தனியாக இருந்தாலுமே அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை என்பது போய்கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற தகவலாம் வெளியாகி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு அதிமுகவிற்கு நான் இணைய விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைச்சாருன்னா அடுத்த நாளே இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அதிமுக. ஆனால் ஓபிஎஸ்க்கு தான் வாய்ப்புகள் என்பது கிடையாது. இருந்த போதிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அதிமுக ஒன்றிணையும், அதில் எடப்பாடி பழனிசாமியும் இருப்பார் அப்படிங்கிற தகவலை தான் வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.